அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை இருப்பவர்கள் ஆனி அமாவாசை தினத்தன்று இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செய்து பாருங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். அமாவாசை தினத்தன்று மட்டுமே செய்ய வேண்டிய முக்கியமான இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நம்ம எப்படி செய்யணும், இந்த பரிகாரத்தின் மூலம் என்ன நன்மைகள் கிடைத்தது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது இந்த அமாவாசை பரிகாரம் செஞ்சு நிறைய பேர் நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் நானே செய்த பரிகாரம். அதாவது எங்களுக்கு கொஞ்சம் நாட்களுக்கு, கொஞ்சம் மாதத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்காக கொஞ்சம் பணம் அதிகமாகவே செலவழிக்கிற மாதிரி எங்களுக்கு சூழ்நிலை அமைந்திருந்தது. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பணம் பற்றாக்குறை ஆயிடுச்சு. நம்ம பணம் இல்லை. அப்படி இருக்கப்போ செயினை தான் நம்ம அடமானம் வைக்கிற மாதிரி இருந்தது. அப்போது பார்த்தீங்கன்னா நான் ஒரு செயின் மட்டும் நான் 1,20,000க்கு ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அந்த செயினை வச்ச ஒரு 4 நாட்கள் கழித்து அமாவாசை வந்துச்சு. ஸோ அமாவாசை பரிகாரம் நானே உங்களுக்கு நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ சரி நம்மளும் இதை பண்ணுவோம், ஏன்னா எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி செலவுக்காக தான் நாங்கள் செலவு பண்ணுறோம். ரொம்ப அதிகமாக கவலையாக இருந்தாலும் சரி நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவை தான் அப்படின்ட்டு சரி நகை நான் 1,20,000க்கு போய் வச்சுட்டு வந்தேன். வச்சுட்டு ஒரு 2-3 நாட்கள் கழித்து எனக்கு அமாவாசை வந்தது. ஒரு 4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அமாவாசை வந்தது. அப்போ தான் சரி இந்த பரிகாரம் நம்மளும் செய்வோம் அப்படின்ட்டு நானும் செஞ்சேன். செஞ்சு எத்தனை மாதம் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு 5 மாதம் நான் செஞ்சுருக்கிறேன். 1,20,000 நான் கட்டி நகையை திருப்பிட்டேன். எனக்கு ரொம்ப மிராக்கள். இந்த 1,20,000 நகையை நானே என் கையால் வச்சு, அதாவது நானே போயிட்டு நகை அடமானம் வச்சு நானே போய் திருப்பிட்டு வந்துட்டேன். ரொம்ப எனக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்தது இந்த பரிகாரம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம் இந்த பரிகாரம் நான் செஞ்சுருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பைசா நம்ம சேவிங்ஸ் பைசா நம்ம மந்த்லி சேலரிலேருந்து எடுத்து எடுத்து நம்ம கொஞ்சம் கெட்டினது. இன்னொரு இது எனக்கு ஒரு சீட்டு போட்டிருந்தேன். அதை எடுத்து பாதி கட்டினேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன், நித்திகா தேவியை வழிபாடு செஞ்சால் நமக்கு கொஞ்சம் கிடைக்கும்ட்டு. அதில் நான் வேண்டியிருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு சீட்டு விழுந்தது. அதை பாதி நான் கெட்டி அப்படியே இந்த நகையை நான் திருப்பிட்டேன். ஒரு 5 மாதம் நான் வச்சு அப்படியே 5 மாதத்துல இந்த நகையை நான் திருப்பிட்டேன். இந்த நகையை திருப்புறதுக்கு எனக்கு முக்கியமாக ஒரு காரணம் என்ன அப்படின்னா இந்த அமாவாசை பரிகாரம் தான். அது இந்த அமாவாசை பரிகாரம் நம்ம காலை நேரத்தில் தான் நம்ம செய்யணும். நம்ம மன அமைதியோட மன ஒரு நம்பிக்கையோட நம்ம செஞ்சோம் அப்படின்னா கட்டாயமாக இது நடக்கும். இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கிடணும். அதில் கல்லுப்பு போட்டு 1 ரூபாய் நாணயம் மட்டும் ஒன்று வச்சுக்கோங்க. உங்களுடைய நகையோட அந்த அக்கௌண்ட் நம்பர் அதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த ரிசோர்ட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பரை எழுதி நீங்கள் எந்த பேங்க்கில் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கு பேரையும் எழுதிக்கோங்க. எத்தனை பவுன் நகை நீங்கள் வச்சுருக்கீங்களோ அத்தனை பவுன் நகையும் அந்த செயினை நீங்கள் ஒரு 5 பவுன் நகை வச்சுருக்கீங்கன்னா 5 பவுன் போட்டுக்கோங்க. அந்த நகையை போட்டு எனக்கு கைக்கு சீக்கிரம் வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ அதை நீங்கள் எழுதணும். இப்போ வந்து 1 லட்சத்துக்கு வச்சுருக்கீங்கன்னா 1 லட்சம் நகையை என் கைக்கு சீக்கிரமாக நான் கட்டி திருப்பணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவிட்டியோட நீங்கள் எழுதிட்டு ஒரு பேப்பரில் எழுதணும். எழுதிட்டு நீங்கள் மடித்து அந்த கல்லுப்புக்குள்ளே வச்சுருங்க. ஏன்னா நம்ம பிரியாணி இலையில் எழுதுனா அதை விட ரொம்ப சிறப்பு. ஆனால் பிரியாணி இலையில நமக்கு வந்து எழுத முடியாது இல்லையா? அது சும்மா கடன் தீர இல்லைன்னா அமௌண்ட்டை மட்டும் தான் நம்ம எழுத முடியும். அதனால் ஒரு பேப்பர்லேயே நீங்கள் ப்ளூ கலர் பென்னாலே நீங்கள் எழுதி அந்த பேப்பரை வந்து நல்லா மடித்து வச்சுருங்க. மடித்து அந்த உப்புக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து நிலைவாசலில் ஒன்று கட்டணும். அப்படி இல்லைன்னா நம்ம நகை பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நகை பாக்ஸுக்கு மேலே கூட நம்ம வச்சிடணும். இப்போ நம்ம வீட்டில் வேறு நகை இருந்தது அப்படின்னா அதற்கு மேலே வச்சுக்கோங்க, பீரோவில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நிலைவாசலில் கட்டுங்க. நிலைவாசலில் கட்டுறது ரொம்ப நல்லது. நிலைவாசலில் கட்ட முடியாதவர்கள் மட்டும் நீங்கள் நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரும். இது வந்து நீங்கள் எப்போது எடுக்கலாம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்து அந்த கல்லுப்பு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அந்த லைட்டாக கொஞ்சம் ஈரப்பதம் ஆன மாதிரி தெரியும். அந்த மாதிரி நமக்கு இருக்கையில் ஒரு 10-15 நாட்கள் கழித்து நீங்கள் எடுத்துடலாம். இல்லை நல்லா இருக்குது உங்களுக்கு அந்த இடத்துல நல்லா காற்றோட்டம் நல்லா இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அடுத்த அமாவாசைக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி அதை கழட்டி வச்சுட்டு பிறகு அதுக்கப்புறம் புதிதாக நீங்கள் இந்த பரிகாரம் செய்துக்கோங்க. ஒரு 3 நாட்கள் நமக்கு இருந்தாலே போதும், நல்லா பவர் இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இது மாதம் மாதம் அமாவாசைக்கு நம்ம செய்யணும். எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் அதை கழட்டிக்கலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமையை தவிர மற்ற நாள் நீங்கள் கழட்டிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த கல்லுப்பை வந்து தண்ணீரில் கரைப்போம். அதனால நம்ம வெள்ளி செவ்வாய் மட்டும் கழட்டாமல் மற்ற நாள் கழட்டி அந்த கல்லுப்பு வந்து கழப்பிடாத இடத்துல போட்டுட்டு அந்த ஒரு ரூபா நாணயத்தை நீங்கள் எடுத்து வச்சுட்டு எப்போ கோயிலுக்கு போகிறோமோ அங்கே உண்டியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் போட்டுருங்க. இப்படி தான் நான் பண்ணேன். நான் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நான் போவேன். விநாயகர் கோவில் இருக்கிறாங்க எனக்கு ரொம்ப பக்கத்தில் வந்து முருகன் கோவில் இருக்கிறாங்க, விநாயகர் இருக்காங்க, அம்மன் கோவில் இருக்கிறாங்க. இந்த 3 கோயிலுமே எனக்கு எங்கள் வீட்டு பக்கத்திலே இருக்கிறாங்க. அதனால் நான் கோவிலுக்கு போகும்போது உண்டியில் போட்டு வந்துடுவேன். இப்படி தான் நான் பண்ணேன். ஒரு ரூபா நாணயம் ஒன்று மட்டும் நீங்கள் போட்டால் போதும். இந்த மாதிரி செய்துட்டு நீங்கள் வந்து வச்சுட்டு வாங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கடன் தொல்லை வந்து தீரும். இதில் முக்கியமாக நீங்கள் இன்னொன்று செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பரிகாரம் செஞ்சுட்டோம், நம்ம குலசாமி நம்ம நினச்சி இந்த பரிகாரம் செஞ்சிடணும். ஏன்னா நம்ம குலசாமி தான் நமக்கு ரொம்ப உதவி செய்வாங்க. ஏன்னா பிள்ளை கஷ்டப்படுதுன்னா தாயால் பொறுக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து நம்ம ஒரு கடன் தொல்லை இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நம்ம குலசாமிகிட்ட கேட்கும்போது அவங்களுடைய அருள் நமக்கு கிடைச்சி நம்ம சீக்கிரமாக வந்து நம்ம நகையை வந்து திருப்பிடலாம். இப்போ வந்து நம்ம அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா முயற்சி பண்ணணும். நம்ம அந்த நகையை வந்து திருப்பதற்கு முயற்சி ரொம்ப எடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது சிக்கனமாக செலவு செஞ்சு நம்ம அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நகைக்கு வந்து நம்ம பணத்தை கட்டணும். இன்னொன்று சீட்டு ஈட்டு போட்டால் தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு சீட்டு போட்டு அதை எடுத்தனால தான் நான் சீக்கிரமாக இது கட்டினேன். இல்லைன்னா இப்போ பாதி அமௌண்ட்டு கட்டியிருப்பேன். எனக்கு ஒரு 5 மாதம் தாங்க ஆகுது. ஒரு 50,000 இல்லைன்னா 60,000 தான் இவ்வளோ தான் கட்டியிருக்க முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு 70க்குள்ளே தான் கட்டியிருக்க முடியும். அதுக்கு மேலே கட்ட முடியாதுங்க. ஏன்னா நமக்கு குழந்தைங்கள் இருக்காங்க, ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ்லாம் இருக்குது, நிறைய எமர்ஜென்சி செலவு, தேவையில்லாத செலவு வரும் நமக்கு. இந்த மாதிரி செலவுகள்லாம் ஏகப்பட்ட செலவு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏதாவது சீட்டு இட்டு போட்டால் தான் நம்மளால் சீக்கிரமாக கட்ட முடியும். அப்படி தான் நான் கட்டி எனக்கு வந்து லக்கிலி வந்துருச்சு, கைக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எதற்காக இந்த பரிகாரம் நம்ம செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து எங்களுக்கு வந்தது பார்த்திங்கன்னா சுப செலவு கிடையாது, வீண் விரைய செலவால் தான் எங்களுக்கு நிறைய பணம் வந்து இழப்பாயிருச்சு. அதாவது ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்காக நிறையா பணம் வந்து இழக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து வீண் விரைய செலவு தான். இதற்காக தான் நாங்கள் கடன் படுற மாதிரி இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பு பரிகாரம் வந்து நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா எடுத்துடும். எடுக்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரமாக நல்லது நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா நான் நிறையா பரிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு பரிகாரம்லாம் எனக்கு அளவுக்கு அதிகமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா கல்லுப்பு பரிகாரம் நான் நிறைய செய்திருக்கேன். நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியதே கல்லுப்பு பரிகாரம் தான். ஏன்னா அதில் தான் அளவுக்கு அதிகமான சக்தி அதில் இருக்குது, அந்த ஆற்றல் இருக்குது நமக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணாலுமே இந்த கல்லுப்பு பரிகாரம் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கொஞ்சம் நாட்களில் நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். நம்ம தொடர்ந்து இது செய்து கொண்டே வரணும். நம்ம வந்து கடவுளே நம்ம முழு மனதோட ப்ரே பண்ணணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் அடைப்பதற்கு நம்ம நிறைய ட்ரை பண்ணணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வந்து கொஞ்சம் கடன் கட்டணும். மாதத்தில் ஒரு செவ்வாய் எடுத்து நீங்கள் கடன் அடைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுடைய கடன் அடையும். முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். முருகனுடைய வழிபாடு வந்து கடன் அடைப்பதற்கு ரொம்ப உதவியாக இருப்பது முருகன் தான். அதனால் முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது நமக்கு நிச்சயமாக கடன் அடையும். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது நமக்கு பண வரவு வர ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள், நமக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குமோ அவங்கள நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர், அற்புதமான கடவுள்னா முருகர் தான். கடன் பிரச்சனை இருப்பவர்கள்லாம் முருகன் வழிபாடு செய்யும்போது முற்றிலுமாக கடன் தீரும். எனக்கு ஏகப்பட்ட நன்மைகள் வந்து முருகர் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா கடன்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எதிர்பாராமல் நடக்கும். யாருமே வேணும்னு யாரும் கடன் வாங்க மாட்டோம். நமக்கு ஒரு கடன் பட்டுட்டோம் அப்படின்னா நம்ம நினச்சி கவலைப்படாமல் அது எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறப்போ நம்ம முயற்சி எடுக்கும்போது நிச்சயமாக சரியாகும். நிறையா முயற்சி எடுக்க எடுக்க நமக்கு நிச்சயமாக வெற்றி இருக்கும். இப்போ கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அது சரியாக போயிடும். 100% சரியாக போயிடும். ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 10 ரூபாவது, அதாவது 10,000மாவது நீங்கள் கட்ட ட்ரை பண்ணணும். குறைஞ்சது ஒரு 7-8 ஆயிரமாவது கட்ட ட்ரை பண்ணணும். அல்லது அது முடியலையா 5,000 5,000மாவது கட்ட ட்ரை பண்ணணும். கட்டாயமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நிறைய பேர் ஒரு 50,000 கூட வச்சுட்டு வருவாங்க இல்லையா, அவங்கள 5,000 5,000 கட்டிட்டு வந்தாங்கன்னா கடகடன் 4 மாதத்துல உங்களுக்கு 20,000 வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணி பண்ணி நீங்கள் கட்ட ஆரம்பித்தாலே உங்களுக்கு குறையும். இப்போ கடன் இருக்குது கடன் இருக்குது நம்ம உட்காந்துட்டு இருந்தோம், அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். முயற்சி எடுக்கும்போது அது நமக்கு வெற்றி கொடுக்கும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடனை நாங்கள் வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஃபுல்லாக வீண் விரைய செலவு தாங்க. ஒரு ரூபா 1 லட்சம் இல்லை 2 லட்சம் இல்லை, அது லட்சக்கணக்காக போயிடுச்சு. அவ்வளோ லட்சத்தை பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி தான் இப்போ நாங்கள் அடைச்சிக்கிட்டு இருக்கோம். கட்டாயமாக முடியும். எதுவுமே முடியாதுன்னு ஒன்று இல்லவே இல்லை. இறைவன் அருளால் நமக்கு எல்லாமே முடியும். அதனால் எப்போதுமே நம்பிக்கையுடன் இருங்க, எல்லாமே சரியாக போயிடும். இந்த பரிகாரம் கட்டாயமாக செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும்.
அமாவாசை பார்த்தீங்கன்னா நாளைய தினம், அதாவது ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை அன்று நமக்கு அமாவாசை. இந்த நாளன்று காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து ஒரு காலை 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.